الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜுமாவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பார்மான பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதை தொடர்ந்து அன்பிற்குரியவர்களே, மனித உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நோய் மனித ஆன்மாவுக்கு ஒரு பக்கவாதம் என்று சொல்லலாம். அந்தளவுக்கு மோசமான ஒரு வீழ்ச்சியை மனிதனுக்கு தரக்கூடிய ஒரு பண்பு மனிதனை நற்கருமங்களை ஆற்று ஆற்றுவதிலிருந்து அவனை தூரமாக்கி விடக்கூடிய மாபெரும் நோய். சகோதரர்களே, அதுதான் மனிதனில் காணப்படுகின்ற சோம்பல்தனம். சோம்பேறி குணம் மனித வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விடுகின்றது. இயலாமை, சோம்பேறித்தனம் என்பது இரண்டும் இரண்டர கலந்த அம்சங்கள். எப்போது மனிதன் ஒரு காரியத்தை ஆற்ற முடியாது என்று ஆகிவிடுவானோ அப்போது அவன் இயலாதவன், இயலாமை என்ற நிலைமைக்கு ஆகிவிட்டான். எப்போது ஒரு காரியத்தை ஆற்றுவதற்கு சக்தி இருந்தும் அதை செய்யாமல் இருக்கிறானோ அப்போது அது சோம்பல்தனமாக இருக்கும். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு அம்சங்களிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் சோம்பேறித்தனமும் இயலாமையும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜிசி வல் கசல். சோம்பேறித்தனம், இயலாமை என்பவற்றை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கூறுவார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு பொருளுக்கும் ஏதேனும் ஒரு ஆபத்து இருக்கத்தான் செய்யும். மனிதனுடைய வணக்க வழிபாடுகள் என்று சொல்லப்படக்கூடிய இபாதத்தை பொறுத்தவரைக்கும் இந்த இபாதத்திற்குரிய ஆபத்து மனிதரிடம் காணப்படுகின்ற சோம்பல் குணம். சகோதரர்களே, சோம்பல் சோம்ப சோம்பேறியாக இருப்பது, எப்போதும் ஓய்வை விரும்புவது என்பது மனித வாழ்க்கையில் கவலையையும் துன்பத்தையும் ஏற்படுத்தும் அம்சங்களாகும். சோம்பேறி நன்மைகளை விட்டும் தூரமாக்கப்பட்டவனாக இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி வாசலுக்கு பிந்தி வரக்கூடிய ஒரு சாராரை பார்த்து, எப்போதுமே பிந்தி வரும் வழக்கமுள்ளவர்களாக இருந்தார்கள். அப்போது அவர்களை பார்த்து, லா யஸாலு கௌமுன் யத்அஹரூன், ஒரு சாரார் எப்போதும் பிந்தியே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஹத்தா யுஅஹிரஹுமுல்லாஹ், அல்லாஹ்வும் அவர்களை பிந்தியவர்களாக ஆக்கிவிடுகிறான் என்று சொன்னார்கள். இமாம் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும்போது, நல்ல காரியங்களுக்கு பிந்தி செல்வது என்பது மனிதனுடைய வளமையாக ஆகிவிட்டால், இபாதத்களை செய்வதில் எப்போதும் பிந்தி செல்வது என்பது மனிதனுடைய பழக்கமாக வழக்கமாக ஆகிவிட்டால், அவன் நன்மைகளை விட்டும் நல்லறங்களை அடைவதை விட்டும் பிற்படுத்தப்படும் மனிதனாகவே ஆகிவிடுவான். சகோதரர்களே, சோம்பேறித்தனம் என்பது மனிதனுடைய நேரத்தை பாழ்படுத்திவிடும் ஒரு தன்மையாகும். மனிதனுடைய சக்தியை சிந் மனிதனுடைய சக்தியை சிதறச் செய்து விடுகின்றது. அனாவசியமான அற்பமான பொருட்களில் காரியங்களில் மனிதனை ஈடுபட செய்து விடுகின்றது. இமாம் இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், சோம்பேறித்தனம் என்பது மிக பெரும் ஒரு திருடனாகும். சகோதரர்களே, நேரத்தை திருடும் மாபெரும் ஒரு கல்லன்தான் சோம்பேறித்தனம் என்பது. எனவே நீங்கள் இந்த உலகத்தில் ஒரு போட்டியில் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். நேரங்கள் வீணாக்கப்படுகின்றது. எந்த மனிதன் நல்லதை செய்வதை விட்டும் சோம்பேறித்தனம் பெற்றுக்கொள்வானோ, சோம்பேறியனாக இருந்து விடுவானோ, நன்மைகளை இழந்து போவான். எனவே முயற்சி செய்பவர், வேகமாக செல்பவர், இவர்தான் நன்மையை அடைந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறார். சகோதரர்களே, எவர்களெல்லாம் சோம்பேறித்தனம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, சோம்பேறிகளாக இருக்கிறார்களோ, இவர்கள் அல்லாவை மறந்திருக்கும் நேரத்தில் ஷைத்தான் இவர்களிடம் மிக நெருக்கமாக ஆகிவிடுவான். இதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் ஒரு ஹதீஸை கேளுங்கள். இரவில் ஒரு மனிதன் தூங்குகின்ற போது ஷைத்தான் அவனுடைய பிடரியில் மூன்று முடிச்சுக்களை போட்டு விடுகின்றான். ஒவ்வொரு முடிச்சியின் போதும் அந்த முடிச்சியில் ஒரு சிந்தனையை கலந்து விடுகின்றான். இன்னும் நேரம் இருக்கிறது, தூங்கு என்ற சிந்தனை அங்கு கலக்கப்படுகின்றது. சகோதரர்களே, இந்த மனிதன் விழித்து அல்லாவை நினைவு கூறினால், திக்ரு செய்தால் அந்த முடிச்சுகளில் ஒன்று அவிழ்ந்துவிடும். பிறகு ஒது செய்துவிட்டால் இரண்டாம் முடிச்சியும் அவிழ்ந்துவிடும். பிறகு தொழுதுவிட்டால் மூன்றாவது முடிச்சியும் அவிழ்ந்துவிடும். அப்போது அந்த மனிதன் நல்ல உள்ளம் கொண்டவனாக, நல்ல உருசுறுப்பானவனாக அவன் காலை பொழுதை அடைந்து விடுவான். இல்லாவிட்டால் ஹபீசன் நஃப்ஸ், தீய மனம் கொண்டவனாகவும் கஸ்லான், சோம்பேறியாகவும் தான் அவன் அந்த காலையை அடைவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்ல வந்த இமாம் இப்னு அப்துல் பர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், மனிதன் தூங்குகின்ற போது ஷைத்தான் அவனை தூங்க போடுகின்றான். அவன் அவனிடத்தில் தூக்கத்தை பாரமாக்கி சோம்பேல் தனத்தையும் அவனில் உருவாக்கி விடுகிறான் என்பதை இந்த ஹதீஸ் எமக்கு சொல்லித் தருகின்றது. எனவேதான் இமாம் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அன்பிற்குரியவர்களே, பகல் நேர தொழுகைகளையும் ஃபஜ்ருடைய தொழுகையையும் கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், இரண்டையும் ஒப்பு நோக்கி பாருங்கள். பகல் நேர தொழுகையில் மனிதன் உற்சாகமுள்ளவனாக இருக்கின்றான், ஆனால் ஃபஜ்ர் தொழுகையிலோ சோம்பேறியாக மாறிவிடுகின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த சோம்பேறித்தனத்தில் இருக்கும் தீமை யாது என்பதை மனிதன் அறிந்துவிட்டால் நிச்சயமாக இந்த குணத்திலிருந்து தூரமாகி விடுவான். இது நயவஞ்சகர்களுடைய பண்பு. அல்லாஹு தாலா நயவஞ்சகர்களை பற்றி குர்ஆனில் சொல்லும்போது, இன்னல் முனாஃபிகீன யுஹாதிஊன அல்லாஹ் வஹுவ ஹாதிஉஹும், நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றுகின்றார்கள், ஆனால் அல்லாஹ்வோ அவர்களை ஏமாற்றி விடுகின்றான். வ இதா காமு இலஸ் ஸலாஹ், தொழுகைக்கு அவர்கள் சென்று விட்டால், தொழுகைக்காக அவர்கள் எழுந்து விட்டால், காமு குசாலா, சோம்பேறிகளாகத்தான் எழும்பிச் செல்கின்றார்கள் என்று அவர்களுடைய பண்பை அல்லாஹ் சொல்லுகின்றான். சகோதரர்களே, கடமைகளை நிறைவேற்றுவதில் எப்போது சோம்பல்தனம் வந்துவிடுமோ, கடமைகளை நிறைவேற்றுவதில் எப்போது சோம்பல்தனம் வந்துவிடுமோ, அது மனித வாழ்க்கைக்கு ஆபத்தாகும், மனிதனுக்கு அழிவை தரக்கூடியதாகவும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் நடக்கும் ஒரு காட்சியை காண்கின்றார்கள். கபரில் ஒரு மனிதன் வேதனை செய்யப்படக்கூடிய பயங்கரமான ஒரு காட்சியை காணுகின்றார்கள். சகோதரர்களே, அந்த காட்சி எமது உள்ளத்தை மெய் சிலிர்க்க வைக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கண்ட காட்சியில் ஒரு மனிதனை பார்க்கிறார்கள். அவனுடைய தலை கல்லினால் உடைக்கப்படுகின்றது. பிறகு அந்த கல் உருண்டு ஓடுகின்றது. அந்த கல்லை ஒருவர் போய் எடுத்து கொண்டு வருகின்றார். அப்போது அந்த தலை மீண்டும் பழைய நிலைமைக்கு மாறிவிடுகின்றது. மீண்டும் அவனுடைய தலை அந்த கல்லினால் இடிக்கப்படுகின்றது. இவ்வாறே பல தடவைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருப்பதை பார்த்த நபி அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, ஜிப்ரீலே, யார் இந்த மனிதர் இவ்வாறு வேதனை செய்யப்படுகிறார் என்று கேட்ட நேரத்தில், இன்னஹு ரஜுல் யஅஹுதுல் குர்ஆன், குர்ஆனை படித்த மனிதர், இவர் குர்ஆனை படித்த மனிதர். ஃபயர்ஃபுது, ஆனால் அதனை வாழ்க்கையை விட்டும் தூரமாக்கி விட்டார். வயனாமு அனிஸ் ஸலாத்தில் மக்தூபா, கடமையான தொழுகையை விட்டு தூங்கி விடுவார். அப்படியான மனிதர்தான் இவர், இவருக்கு இவ்வாறு தண்டனை செய்யப்படுகிறது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸுக்கு உலமாக்கள் விளக்கம் சொல்லும் போது அந்த மனிதனுடைய வேதனை அவனுடைய தலைக்கு ஆக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் தெரியுமா? அவன் தூங்கிவிட்டான், தொழுகையை விட்டும் தூங்கிவிட்டான். சகோதரர்களே, தூக்கத்தினுடைய மையப்பகுதி தலைதான். எனவேதான் இந்த தண்டனை தலைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறார்கள்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஏன் மனிதன் நன்மைகளை விட்டும் சோம்பேறியாக மாறிவிடுகின்றான்? ஏன் அவரிடம் நன்மைகள் செய்வதில் சோம்பேறித்தனம் ஏற்படுகின்றது? காரணம் என்ன? அந்த நன்மைகளுக்கு என்ன கூலியை அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை தெரியாதுதான் அதற்குரிய காரணம். சகோதரர்களே, எப்போது நன்மை யாது என்பதை மனிதன் அறிந்து விடுவானோ அமல் செய்வது அவனுக்கு இலகுவாகிவிடும், நன்மை புரிவது அவனுக்கு இலகுவாகிவிடும், சோம்பேறித்தனம் அவனை விட்டும் ஓடிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லைஸ ஸலாத்தன் அஸ்கல அலல் முனாஃபிகீன மினல் ஃபஜ்ரி வல் இஷா. இஷா தொழுகை, ஃபஜ்ர் தொழுகை, இந்த இரண்டு தொழுகையை விட நயவஞ்சகனுக்கு பாரமான தொழுகை வேறு எதுவும் இல்லை. சொன்னார்கள், வலவ் யஅலமூன மா ஃபீஹிமா, அவ்விரண்டு தொழுகையிலும் என்ன நன்மை இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்தால் லஅதௌஹுமா வலவ் ஹபுவா, தவழ்ந்து தவழ்ந்தாவது அந்த தொழுகைக்கு வருவார்கள். அவ்வளவு கூலியை அல்லாஹ் அதில் வைத்திருக்கிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த சோம்பேறித்தனம் எங்களை விட்டும் போக வேண்டுமானால் அதற்குரிய சிகிச்சையை நாம் செய்ய வேண்டும். சகோதரர்களே, சோம்பேறித்தனத்திற்குரிய முதல் சிகிச்சை நல்ல காரியங்களை பிறகு செய்வோம் என்று விட்டுவிடக்கூடாது. பிறகு பிறகு என்பது ஷைத்தானுடைய சூழ்ச்சி. ஷைத்தான் மனிதனை அப்படித்தான் நன்மைகளிலிருந்து தூரமாக்கி விடுகின்றான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஆஜிஸ் மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஆ. யார் இயலாத மனிதன் தெரியுமா? யார் சோம்பேறி தெரியுமா? தன் உள்ளத்துக்கு, தனது மனோ இச்சைக்கு கட்டுப்படுவான், மனோ இச்சைக்கு கட்டுப்படு வாழ்வான். வதமன்னா அலல்லாஹில் அமானி, அதே நேரத்தில் அல்லாஹ் பெரிய கூலிகளை தர வேண்டும் என்று ஆசை வைப்பான். கட்டுப்பட்டு வாழ்வதோ மனோ இச்சைக்கு, ஆனால் அல்லாவிடத்தில் பெரிய கூலி கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றானே, இவன் யார் சகோதரர்களே? இவன் ஒரு சோம்பேறி. இன்னும் சொன்னார்கள், சோம்பேறித்தனத்துக்குரிய சிகிச்சை சகோதரர்களே, எவர்களெல்லாம் வணக்க வழிபாடுகளில் உற்சாகம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அத்தகையவர்களோடு நாம் சேர்ந்து வாழ வேண்டும். நல்லவர்களோடு எமது சகவாசத்தை நாம் வைத்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, ஒரு சோம்பேறியினுடைய சோம்பல்தனம் அடுத்த மனிதனை தொட்டு விடுவது போன்று வேறு எதுவும் தொட்டுவிடப் போவதில்லை. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு தொற்று நோய் அது. அல்லாஹ் குர்ஆனில் போர்க்களத்தை விட்டும் விலகி நின்றவர்களை பார்த்து, வ இன்ன மின்கும் லமன் லயுபத்திஅன், உங்களில் போருக்கு செல்லாது உட்கார்ந்து விடுபவர்களும் இருக்கிறார்கள் என்று குறையாகச் சொல்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மூமினுடைய வாழ்க்கைக்கு மிக பெரும் சாபக்கேடு, ஒரு மூமினுடைய வாழ்க்கைக்கு மிக பெரும் அநியாயம் நல்லவர்களை விட்டுவிட்டு தீயவர்களை அவன் சகவாசம் கொள்வதுதான். சகோதரர்களே, மனித குணம் மற்றவர்களில் பாதிப்பை ஏற்படுத்தி விடுகின்றது. எனவே சோம்பேறிகளோடு நீங்கள் சகவாசம் கொண்டால், தீயவர்களோடு உங்களுடைய தோழமையை நீங்கள் ஆக்கிவிட்டால், நீங்கள் நன்மைகளை விட்டு நீங்கள் நன்மைகளை விட்டு தூரமாகி விடாவிட்டாலும் அவர்களுடைய குணம் எப்படியும் உங்களில் பாதிப்பை ஏற்படுத்தத்தான் செய்யும். எனவே பின்னால் நல்லறங்களை செய்யும் பாக்கியமற்றவர்களாக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளும் அவல நிலை உருவாகும். எனவே எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். சகோதரர்களே, மனிதனுடைய உள்ளம் என்பது அறியாமை சிந்தனையை கொண்டது, அநியாயம் செய்யக்கூடியது, மனிதனை சோம்பரத்தில் ஆக்குவது என்பது இந்த உள்ளத்தினுடைய பண்பாக இருக்கின்றது. எனவே ஓய்வு, சோம்பரித்தனம், சும்மா இருப்பது, இதுதான் மனிதனுடைய உள்ளம் ஆசைப்படக்கூடியவை. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமினை பார்த்து சொல்கின்றார்கள், இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், எது உனக்கு நன்மை அளிக்குமோ அதில் நீ அக்கறை கொள்பவனாக இரு. வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடம் உதவி தேடு. வலா தஅஜஸ், சடைவடைந்து விடாதே. எனவே நன்மையில் ஆர்வம் கொண்டவர்களாக உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். சோம்பேறித்தனத்தை எம்மை விட்டும் அகற்ற வேண்டுமானால் சகோதரர்களே, அதற்குரிய இன்னும் ஒரு வழிதான் அல் கிராஅ ஃபீ சியரிஸ் சாலிஹீன், நல்லவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் படிக்க வேண்டும். இமாம் அப்துர் ரஹ்மான் இப்னு மஹ்தி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர், தாபிஈன்களை சார்ந்தவர் சகோதரர்களே, அவர் சொல்கின்றார், லவ் கீல லி ஹம்மாத் இப்னு சலமா, ஹம்மாத் இப்னு சலமா என்ற அறிஞரிடம் சொல்லப்பட்டால், இன்னக தமூத்து கதன், நீர் நாளைக்கு மரணிக்கப் போகிறீர் என்று சொல்லப்பட்டால், சகோதரர்களே, நாளைக்கு நீர் மரணிக்கப் போகிறீர் என்று சொல்லப்பட்டாலும், மா கதிர அன் யஸீத ஃபில் அமலி ஷைஆ, அவருடைய நன்மையில் செய்து கொண்டிருக்கும் நன்மையில் எதையும் கூட்டுவதற்கு அவருக்கு நேரம் இருக்க மாட்டாது. காரணம், அவருடைய முழு நேரமும், இமாம் தஹபி அவர்கள் சொல்கிறார்கள், கானத் அவ்காத்துஹு மஅமூரத்தம் பித்தஅப்புதி வல் அவ்ராத், அவருடைய நேரம் அனைத்துமே நன்மைகளை கொண்டு நிரப்பப்பட்டதாக இருந்தது. அல்லாஹ்வை வணங்குவது, அல்லாஹ்வை திக்ரு செய்வது, நல்ல காரியங்களில் ஈடுபடுவது, இதுதான் அவருடைய நேரங்கள் கழியும் முறை. எனவே நாளைக்கு நீ மரணிக்கப் போகிறீர் என்று சொன்னாலும் அங்கு கூட்டுவதற்கு ஒன்றுமே இருக்க மாட்டாது. இதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்ன பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த சோம்பேறி குணத்தை எங்களை விட்டும் அகற்றிவிட வேண்டுமானால் நாம் மேற்கொள்ளக்கூடிய இன்னுமொரு அம்சம், எமது வாழ்க்கையின் இறுதியை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சகோதரர்களே, மனிதன் தன் மரணத்தை நினைத்து பார்ப்பது என்பது அவனுக்கு நல்லறத்தை செய்யும் ஆர்வத்தை உருவாக்கிவிடும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்ஸிரூ அதிகமாக நினைத்து பாருங்கள். திக்ர ஹாதிமில் லஸ்ஸாத், இன்பங்களை அழித்துவிடும் மரணத்தை அதிகமாக நினைத்து பாருங்கள் என்று நபி அவர்கள் எங்களை ஆர்வப்படுத்துகின்றார்கள். எனவே சகோதரர்களே, மனிதன் தனது மரணத்தை அதிகமாக நினைத்து பார்ப்பவனாக இருந்தால் நன்மைகளின் பக்கம் வேகம் காட்டுபவனாக இருப்பான். ஒரு மூமின் புத்திசாலியாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். சகோதரர்களே, தனது வாழ்க்கையின் இலக்கு என்ன? தான் எதன் பக்கம் சென்று கொண்டிருக்கின்றேன்? எனது நேர காலத்தை எவ்வாறு நான் திட்டமிட வேண்டும்? உலகத்திற்கு பயனளிக்கக்கூடிய, மறுமைக்கு நன்மையை சேர்க்கக்கூடிய காரியங்களை எவ்வாறு நான் செய்ய வேண்டும் என்பதை அவன் யோசிப்பவனாக இருப்பான். எனவே ஓய்வு என்பது, சோம்பேறித்தனம் என்பது மூமினுடைய வாழ்க்கையில் இருக்க மாட்டாது. சோம்பேறித்தனத்தை விட மனிதனை சீரழிக்கும் காரியம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அல்லாஹ் கூறுகின்றான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, தீ கஷ்டத்தோடு இலகுவை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எனவே நபி அவர்களை பார்த்து சொல்கிறான், ஃபஇதா ஃபரக்த், நபியே நீர் ஓய்வாகிவிட்டால் ஃபன்சப், இபாதத்து செய்வீராக. நீர் ஓய்வாகிவிட்டால் வணக்கம் புரி. வ இலா ரப்பிக ஃபர்கப், உன் இறைவனிடத்திலேயே நீ ஆசை கொள் என்று அல்லாஹ் நபிக்கே உபதேசம் செய்கிறான் என்றால் நாம் எங்கனம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே சகோதரர்களே, வாழ்க்கையில் சோம்பேறித்தனம் என்ற இந்த குணத்தை விட்டுவிட்டு நன்மைகளில் அதிகம் வேகம் காட்டும் மக்களாக அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஹுத்பாவுடைய கடைசியில் மூமின்கள் முஸ்லீம்களுக்காக துஆ செய்யப்பட்டு ஹுத்பா நிறைவுற்றது. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.